இடத்துல ஓட்டை விழுந்துச்சு, அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் நிறைய விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோ போக போக அதில் வந்து அடுத்தடுத்தது அந்த பிரச்சனைகளை எப்படி கண்டுபிடிக்கணும், டீமாக சேர்ந்து எப்படி கண்டுபிடிக்கணும், டீச்சர்ஸோட ஹெல்ப் எப்படி வாங்கணும், அதுக்கப்புறம் எப்படி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு யார் யார்கிட்ட போய் அணுகணும், அதுக்கப்புறம் அணுகுனதுக்கப்புறம் அதை எப்படி சால்வ் பண்ணலான்றதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அதில் கொஞ்சம் கொஷின்ஸ்லாம் கேட்டதுக்கும் நல்ல இனோவேட்டிவான கொஷின்ஸ் பற்றி நிறைய வந்தது. அதுவும் அட்டன் பண்ணது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு எங்களை பூஸ்ட் கேம்புக்கு வந்த இடத்துல மென்டார்லாம் ஒருத்தர்கிட்ட அதுக்கப்புறம் அவங்களும் நல்ல நல்ல ஐடியாஸ்லாம் தந்தாங்க. இப்போ எங்களுடைய ஐடியாவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நல்லா அது உதவுச்சு. நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். Thank you. எங்களுடைய ஐடியா பேர் ஃபார்மர்ஸ் டிஃபெண்டர். எங்களுடைய ஐடியா என்னென்னா, ஃபஸ்ட்டு இப்போ ஒரு விவசாயம்னு எடுத்துனாக்கா அது நாட்டோட முதுகெலும்பு விவசாயம் தான். இப்போ ஒரு விவசாயி வந்து நல்லா உழைச்சாதான் நம்மளால் நல்லா நிம்மதியாக சாப்பிட முடியும். அப்போ அந்த விவசாயிக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைச்சாதான் அவர் அடுத்தது பயிர் விளைய வைப்பார். இப்போ அந்த விவசாயிக்கு நிறைய நஷ்டம் ஏற்படுது. அதுக்கு என்ன காரணமாக நாங்கள் எடுத்திருக்கோம்னா, நாங்கள் சர்வே பண்ணதில் நிறைய அது காரணமாக இருக்கிறது காட்டு பன்னி, எலி, பாம்பு தான் வந்து அந்த கழனிக்குள்ளே பூந்து அந்த பயிரெலாம் நாசம் பண்ணுறது தான். இதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து கெமிக்கல் இதெல்லாம் போட்டும் தடை போடுறாங்க. ஆனால் அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணால் அது நிலம் வந்து மலட்டுத்தன்மையாயிடும். ஆனால் நாங்கள் என்ன ஐடியா பண்ணியிருக்கோம்னா, ஒரு சோலார் பேனல் செட் பண்ணி அது வழியாக இந்த எலி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அல்ட்ராசோனிக் சவுண்ட் செட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எலி வர்றதுனாலே ஆட்டோமேட்டிக்காக பாம்பு வராது. ஒருவேளை பாம்பு வந்ததுன்னா ஒரு விவசாயி கழனியில் வேலை பார்க்கும்போது அவரை கடிச்சதுன்னா அது நிறைய உயிரிழப்பை ஏற்படுத்தும். இப்போ முதல்ல இந்தியாவில் வந்து பாம்பு கடியில் பாதிக்கப்படுறவங்கள 28% பேர் இந்த மாதிரி நிலத்தில் வேலை பார்க்கும்போது கடிப்படுறவங்கள 28% பேர். அப்படி இருக்கும்போது இதை நம்ம தடுக்கணும். அது எப்படி தடுக்கலாம்னா, இந்த மாதிரி பாம்பு வர்றதுக்கு அது காது இல்லைன்றதுனால அது வைப்ரேஷன் தான் உணர்ந்துன்னு வரும். அப்போ நம்ம அதுக்கு ஒரு வைப்ரேஷன் செட் பண்ணியிருக்கோம். அந்த வைப்ரேஷன் இருக்கிறத பார்த்து அது ஒதுங்கி போயிடும்ன்ற மாதிரி. அதுக்கப்புறமேட்டு பன்னி, காட்டு பன்னி வந்து எல்லா வகையான பயிர்களுமே நாசம் பண்ணும். அப்போ காட்டு பன்னியை எப்படி தடுக்கிறோம்னா, அதுக்கு ஒரு நாய் குலைக்கிற சவுண்டு அதில் செட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி செட் பண்ணி அது வந்து சோலார் பேனலும் வச்சுருக்கோம். ஒரு வேளை சோலார் பேனல் வந்து சில வேலை செய்யலைன்னா கூட அதுக்கு ஒரு பேட்ரி மாதிரியும் செட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த விவசாயிகளுடைய உயிரிழப்பும் குறையும். அதே நேரத்தில் நமக்கு நிலத்தோட விளைச்சலும் நல்லா நடக்கும்ன்றதுக்கு நாங்கள் இந்த இது செட் பண்ணியிருக்கோம். அதுவும் சோலார் பேனல் இருக்கிறதுனால இதனால எந்த ஒரு கழிவும் இல்லை. அதே மாதிரி இது இயற்கையாக கிடைக்கிறதுனால இது எந்த பிரச்சனையும் விளைவிக்காது. நல்ல தீர்வாக இருக்கும்னு நம்புகிறோம்.
நன்றி மேம்.
மாணவர்கள் யாருன்னா உள்ள வரலாம். எந்த கிளாஸ் மாணவர்கள்?
மழையூர் பள்ளி மாணவர்கள் பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.